யோசேப்பை சிறைச்சாலையில தூக்கி போட்டதும் எல்லாரும் நினைத்தார்கள் அவனால் இனி சுதந்திரிக்க முடியாது என்று. ஆனா அந்த பாதை தான் அவனை சுதந்திரிக்கிற பாதையை மாற்றினது. ஹல்லேலூயா. தாவீதுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்போது நினைத்தார்கள் இவன் ராஜா ஸ்தானத்துல வர மாட்டான் என்று. ஆனால் அவனை துரத்த துரத்த தான் கொஞ்சம் கழிச்சு தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்பா நம்ம அவனை கரெக்டா கொண்டு ராஜஸ்தானத்துல உட்கார வச்சிட்டோம். சத்துரு நம்மளை துரத்தும் போது என்ன நினைச்சு துரத்துறானா, இவன் இதை அதை சுதந்திரிக்க மாட்டான். ஆனா கிட்ட வந்த போறத அவனே சொல்லுதே, நம்மளே கொண்டு வந்து இவனை கொண்டு வந்து அவன். அதான் ஒரு வார்த்தை இருக்கு. யோவான் 6வது அதிகாரம் 21வது வசனம்.
அப்பொழுது அவரை படவில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள்.
மனதாயிருந்தார்கள்.
உடனே
இந்த வார்த்தை கவனி. உடனே படவு அவர்கள் போகிற கரையை பிடித்ததாம்.
அவர்கள் போகிற கரையை பிடித்தது.
ஆனா உண்மையிலே இந்த படகு எங்க இருந்துச்சு தெரியுமா? மத்தேயு 14 நீங்க வீட்டுல போய் படிங்க. ஆண்டவர் சீஷர்களை அனுப்புகிறார். சீஷர்கள் பிரயாணத்தை புறப்படுகிறார்கள். நடுக்கடலிலே வந்ததும் காற்று எழும்புது. நடுக்கடல், இப்ப பின்னாடியும் போக வழி இல்லை, முன்னாடியும் போக வழி இல்லை, தத்தளிக்கிறார்கள். ஆமே, மார்க்கில் எழுக்கு தண்டு வலிக்கிறதில் வருத்தப்பட்டார்களாம். ஆமே, என்னெல்லாம செய்து பார்க்கிறார்கள், முடியவில்லை. படகம் முன்னாடியும் கொண்டு போக முடியல, பின்னாடியும் கொண்டு போக முடியல, நிலை நிறுத்த முடியல. அவ்வளவு கொடுங்காற்று அடித்து கொண்டிருக்கிறது. அது நடுவில் தான் நடுக்கடலில் கர்த்தர் நடந்து வந்தார். நல்லா கவனிங்க. இப்ப நடுக்கடல்ல படகு இருக்குதுன்னா இந்த படகு எவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு நடுக்கடல வந்துச்சோ அதே தூர பிரயாணம் அக்கறையிலும் இருக்கிறது இல்ல? இப்ப 50 கிலோமீட்டர் வந்திருக்கிறாங்கன்னா அடுத்து எவ்வளவு தூரம் இருக்குது? 50 கிலோமீட்டர் இருக்குது. ஆமா, அப்ப இந்த படகு இன்னொரு 50 கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி போகணும். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, இயேசு படகுல ஏறினதும் படகு உடனே கரையை பிடித்ததுன்னா படகு இப்ப எங்க வந்துருச்சு? எப்படி வந்துச்சு? காத்து அடிச்சிட்டு இருக்கும்போது காத்து நினைச்சது இவன் இதோட முங்கிருவான்னு. ஆனா அவர் ஏறின பிறகு நம்மளே கொண்டு கரையில கொண்டு வந்து. தேவன் அனுமதித்த சில பிரச்சனைகள் என்பது உங்களை மூழ்கடிக்க கிடையாது, தேவன் வைத்த சுதந்திரத்துக்கு நேராக உங்களை நெருங்க பண்ணி கொண்டிருப்பதற்காக. விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். எப்பா நீ இவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு தண்டு வலிச்சுட்டு வந்துட்ட, இனி நீ பிரயாசப்படாத, இந்த பிரச்சனைனால ஒன்னா கொண்டு வந்து விட்டுற. ஈஸியா கொண்டு வந்து விட்டுட்டு இருக்கிறாருங்க. சில அலைகள் உங்களை ஈஸியா கொண்டு வந்து விட்டுட்டு இருக்குது. பக்கத்துல பார்த்து சில அலைகள் உங்களை ஈஸியா கரைக்கு பக்கத்துல கொண்டு வருது. ஆமென். உங்களை பின்னாடி கொண்டு போகாது, முன்னாடி தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். எகிப்து சேனை புறப்பட்டது ஆமென் இஸ்ரவேல் ஜனங்களை பின்வாங்க வைக்கிறதுக்கல்ல ஆண்டவர் புறப்பட பண்ணினது, நீ முன்னாடி போறதுக்காக புறப்பட பண்ணார். ஹல்லேலூயா, ஆமென். சில பிரச்சனை கர்த்தர் எழும்ப பண்ணது உன்னை இன்னும் சுதந்திரத்துக்கு நேராக கொண்டு போறதற்காக.
யோசேப்பின் வாழ்க்கையில ஒவ்வொன்னா செய்யும் போது சகோதரர்கள் நினைத்தார்கள், இவன் தரிசனத்துக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறான். இல்ல, அவன் தரிசனத்துக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறான். தேவன் என் பாதையில் அனுமதிக்கிற பிரச்சனைகள் அத்தனையுமே நான் சுதந்திரிப்பதற்கு ஏதுவான காரியங்கள் என்று விசுவாசிக்கிறவங்க கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எனவே அடிக்கிற அலைகள் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், படகு தத்தளிக்கும். அந்த நேரத்தில் அல்லேலூயான்னு சொல்ல முடியாது, நமக்கு ஐயோன்னு தான் சொல்ல வரும். படகு தத்தளிக்கும், படகு கொஞ்சம் ஆடுறது போல இருக்கும். ஆனா ஆடி ஆடி எங்க போகுது தெரியுமா? ஏ, நீ தேர வேண்டிய கரைக்கு நேரா பக்கத்துல போயிட்டே இருக்கு. கரைக்கு நேரா பக்கத்துல போயிட்டு இருக்கு. சரி, பக்கத்துல தானே போகுது, எப்படியாவது போய் சேர்ந்துடலாம். அப்படி போய் முடியாது. இயேசு ஏறாம படகு கரையில ஏறாது. ஆமே, பிரச்சனை தான். நம்ம இந்த பிரச்சனையை கொண்டு போய் இயேசு இருந்தாதான் பிரச்சனை கரையில போய் சேர்க்கும். ஆமே, தேவன் அனுமதித்த சூழ்நிலைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமே.